ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம், அத்தியாயம் 13, திருதராஷ்டிரரின் துறவு, ஸ்லோகம் 39. யுதிஷ்டிர உவாச்ச
उवाच
நாஹம் வேத கதிம் பித்ரோ
नाहं वेद गतिं पित्रो
பகவன் க்வ கதாவிதஹ
भवान्.
அம்பாவஹத புத்ரார்த்தா
पुत्राता
க்வ கதா ச தபஸ்வினி. மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கியவர் தேவத்திராச பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர், அகில உலக krishna பக்தி இயக்கத்தின் ஸ்தாபகாச்சாரியர். யுதிஷ்ட மகாராஜன் கூறினார், தெய்வீக புருஷரே, எனது இரு தந்தையரும் எங்கு சென்றனரோ தெரியவில்லை. எல்லா மகன்களையும் இழந்து தவிக்கும் தபஸ்வினியான என் பெரியன்னையையும் காண முடியவில்லை. பொருளுரை: யுதிஷ்டிர மகாராஜன் ஒரு நல்ல ஆத்மாவாகவும் பகவானின் சிறந்த பக்தரும் ஆவார். எனவே தன் பெரியன்னையின் பெரும் இழப்பையும் ஒரு தபஸ்வினியைப் போல வாழ்ந்த அவளது கஷ்டங்களையும் அவர் நன்கு உணர்ந்திருந்தார். தபஸ்வி ஒருவர் எவ்வித துன்பத்திலும் கலங்குவதில்லை. இதுவே அவருக்கு ஆன்மீக முன்னேற்ற பாதையில் உறுதியையும் வைராகியத்தையும் அளிக்கிறது. காந்தாரி அவளது ஆச்சரியமான குணத்தினால் ஒரு தபஸ்வினிக்கு முன்னுதாரணமாக விளங்குகிறாள். சிறந்த தாயாகவும் மனைவியாகவும் தபஸ்வினியாகவும் வாழ்ந்த அவள் ஒரு பெண்ணுக்கு இலக்கணமாக விளங்கினாள். மேலும் உலக சரித்திரத்தில் இத்தகைய குணங்கள் ஒரு பெண்ணிடம் காணப்படுவது மிகவும் அரிது. யுதிஷ்டிர உவாச்ச நாஹம் தேக கதிம் பித்ரோ பகவன் க்வகதாவிதஹ அம்பாவாஹத புத்ரார்த்தா க்வகதா ச தபஸ்வினி. யுதிஷ்டிர மகாராஜன் கூறினார், தெய்வீக புருஷரே, எனது இரு தந்தையரும் எங்கு சென்றனரோ தெரியவில்லை. எல்லா மகன்களையும் இழந்து தவிக்கும் தபஸ்வினியான என் பெரியன்னையும் காண முடிவதில்லை. ஸ்ரீநாரதர் கருணையோடு பாண்டவர்கள் அனைவரும் திருதராஷ்டிரனையும் விதுரனையும் காந்தாரியையும் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இங்க தோன்ற இவங்கெல்லாம் தேடிட்டு இருக்காங்க, இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட நாரதர் அங்க வரார். ஏன்னா நாரதர் அனைத்தும் அறிந்தவர்.
அவர் அங்கே வருகிறார். வந்தறியும் அவரை வரவேற்று அமர வைத்து முறையாக வரவேற்ற பின்பு யுதிஷ்டிர மகாராஜ் கேள்வி கேட்கிறார். தெய்வீக புருஷரே, எனது தந்தையர்கள் எங்கு சென்று விட்டார்களோ தெரியவில்லை, எனது பெரியண்ணையும் காணவில்லை அப்படின்னு சொல்றார். யுதிஷ்டிர மகாராஜர் இங்க காந்தாரிய பத்தி சொல்லும் போது காந்தாரிய ஒரு தபஸ்வினின்னு சொல்லி சொல்றார். காந்தாரி தன்னுடைய இளம் வயதிலிருந்தே கொஞ்சம் தபஸ்யங்கள் தன்மை உடையவளாக இருந்தார். சிறு வயதிலிருந்தே காந்தாரி தபஸ்யங்களை பயிற்சி செய்து வந்தார். பெண்ணுக்கு ஒரு தபஸ்யம் அப்படிங்கிறது கற்பு. பெண்ணுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான தபஸ்யம் கற்பு. தபசா பிரம்மச்சரியேன். தபசா அப்படிங்கிறது பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது ஒரு Tapasya. பெண்ணுக்கு Tapasya அப்படிங்கிறது கற்பு. அதனால இங்க காந்தாரி தபஸ்வினின்னு அழைக்கப்படுறான். காந்தாரி அது மட்டும் இல்லாம பக்தியிலும் உறுதியா இருந்தா, உறுதியான மனப்பான்மையோடு இருந்தா, எவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் தன்னுடைய மனதில் தீர்மானமாக இருந்தா, இது போல அவகிட்ட மற்ற தபஸ்வினிக்கான குணங்களும் இருந்தது. ஆனா குறிப்பா காந்தாரி ஒரு தபஸ்வினி அப்படின்னு அழைக்கப்படுறதுக்கு முக்கியமான காரணம் அவளுடைய உயர்ந்த கற்புத்தன்மை. பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானது. பெண்கள் எப்ப கற்பு சீரழிந்து போகிறார்களோ அப்போது அந்த சமுதாயம் மொத்தமே சீரழிஞ்சிரும். அததான் அர்ஜுனன் கீதையில ஆரம்பத்துல சொல்லுவான், ஓ krishna, பெண்கள் சீரழிஞ்சாங்க அப்படின்னா இந்த சமுதாயம் மொத்தமும் சீரழிஞ்சிடும். ஒரு சமுதாயம் முறையா செயல்படணும் அப்படின்னா அதற்கு அந்த சமுதாயத்தினுடைய பெண் வர்க்கத்தினர் எப்படி செயல்படுறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்ப பெண்கள் சீரழிய தொடங்குறாங்களோ அப்ப அந்த சமுதாயம் சீர்கெட்டு போயிடுது. அதை தான் இன்னைக்கு நவீன சமுதாயத்துல நம்ம பார்க்கிறோம். நவீன சமுதாயத்துல எவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவுதான் கிடையாது பிரச்சனைகள், எண்ணிலடங்காத பிரச்சனைகள். அவ்வளவு பிரச்சனைக்கு விளைவு என்ன, இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் என்ன? எவ்வளவோ காரணம் நம்ம சொல்லலாம். அதுல ஒரு முக்கியமான காரணம் பெண்கள். பெண்கள் இன்றைய சமுதாயத்துல பாதுகாக்கப்படுறது கிடையாது. பெண்கள் சமுதாயத்தில் எல்லா நிலைகளிலும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதர் நிறைய நேரங்கள்ல சொல்லுவார், பெண்ணானவள் தன்னுடைய இளம் வயதில் தந்தையாலும் அதன் பிறகு திருமணமாகி கணவனாலும் வயோதிகம் வந்த பிறகு மூத்த மகனாலும் பராமரிக்கப்படுகிறாள். அதுதான் ஒரு பெண்ணுடைய நிலைமை. பெண் என்றும் சுதந்திரமானவளா இருக்கக்கூடாது. எப்ப பெண்கள் சுதந்திரமானவர்களா இருக்கிறாங்களோ அப்பயே அங்க வந்து அபாயம் அப்படிங்கிறது இருக்கு. அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. பெண்கள் சீரழிய தொடங்குறாங்க. இன்றைய நாகரிகத்துல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிறைய நபர்கள் பாத்தீங்கன்னா உண்மையில பெண்களை ஏமாற்றுவதற்காகத்தான் சொல்கிறார். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க? பெண்களையும் ரோட்ல வேலையை விடணும், பெண்களும் வேலைக்கு வரணும், பெண்களும் பஸ்ல வரணும், அது மூலமா பெண்களை அனுபவிக்கலாம். இதுதான் அவங்களுடைய எண்ணம், வேற எதுவுமே கிடையாது. சூக்ஷம ரீதியில பெண்களை அனுபவிக்கிறதுக்காகத்தான் பெண்களும் பள்ளிக்கூடத்துக்கு வரணும், கல்லூரிக்கு வரணும், சினிமால நடிக்கணும், நான் பார்த்து அனுபவிக்கலாம். இது எல்லாமே வந்து பெண் விடுதலை அப்படிங்கிறது ஒரு போலியான ஒரு கருத்து. பெண்கள் எப்போது விடுதலை பெற முடியும் அப்படின்னா அவர்கள் எப்போது கற்போடு இருக்கிறார்களோ அப்ப அவங்க வந்து விடுதலை பெற முடியும். பெண்கள் தங்களுடைய கற்பை இழக்கும் போது, சாஸ்டிட்டி, பெண்கள் தங்களுடைய கற்பை இழக்கும் போது ஏதோ விதத்துல சூக்ஷமான விதத்திலேயா இருக்கட்டும், வெளியில போய் அவங்க வந்து பாலுறவு வைத்துக் கொண்டால்தான் கற்பை இழந்து விட்டார்கள் இன்னைக்கு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. வேத கலாச்சாரத்து பிரகாரம் பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள்ல பாதி பேர் கற்பற்றவர்கள் தான், பாதி பேர், பெரும்பாலானோர். பெண் அப்படிங்கிறவங்க மிக கட்டுப்பாடோட இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடு தான் சமுதாயத்தை பாதுகாத்து வைக்கக்கூடிய. பெண்கள் எப்ப சுதந்திரமா போக ஆரம்பிக்கிறாங்களோ வெளியில சுதந்திரமா, அப்ப தானாகவே அவங்க வந்து ஏமாற்றப்படுவார். ஸ்ரீல பிரபுபாதர் சொல்வார், ஒரு 16 வயசு பையன் உலகம் முழுக்க சுத்திட்டு வர முடியும், ஆனா ஒரு 16 வயசு பொண்ணு அப்படி சுத்த முடியாது. மேலை நாடுகள்ல நம்ம பார்க்கிறோம், நிறைய இடங்கள்ல பெண் விடுதலை விடுதலை விடுதலைன்னு சொல்லி போராடிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? பெண்கள் எல்லாரும் சுதந்திரமா இருக்கிறாங்க. ஆனா உண்மையில சுதந்திரமா இருக்காங்கன்னா கிடையாது. ஒரு பெண்ணானவள் யாரும் கல்யாணம் பண்ணிக்கிறது கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னாடியே குழந்தைகளை பெற்றுக்கொள்றாங்க. அமெரிக்கால இருக்கக்கூடிய திருமணம் டீனேஜ், திருமண வயது என்ன? டீனேஜ் 15 வயசு 16 வயசு பெண்கள்ல 60% பேர் கருத்தரித்தவர்கள். They become pregnant. அதுல ஒரு சிலர் அவங்க கருவை கலைச்சிடுறாங்க, ஒரு சிலர் குழந்தையை பெற்றுக்கொள்றாங்க. எப்படி பார்த்தாலும் 60% பெண்கள் வந்து தவறா உபயோகிக்கப்படுறாங்க. பெரும்பாலும் அவர்களை யாரும் திருமணம் செய்து கொள்ள போறதும் கிடையாது, அந்த பெண்களுக்கு பாதுகாப்பும் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த அரசாங்கத்துக்கு முன்னாடி வந்து எங்களை நாங்கெல்லாம் அனாதையா இருக்கிறோம், எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி அரசாங்கம் கிட்ட கேட்கறாங்க. அரசாங்கம் அவங்களுக்கு ஏதோ வேலையை போட்டு கொடுத்து, வேலை இல்லாமையே கூட காசு கொடுத்து ஏதோ ஒரு விதத்துல பாத்துக்க வேண்டி இருக்கு. இதெல்லாம் தேவையற்ற பிரச்சனைகள். எப்போ ஒரு பெண்ணானவள் ஒரு ஆணினுடைய பொறுப்புல ஒப்படைக்கப்படுறாளோ அப்ப எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவளுக்கென்று ஒருத்தன் இருக்கும்போது அவளும் திருப்தியாக இருக்கிறாள், அவனும் திருப்தியா இருக்கான். ஆனா இல்ல, ஏமாத்துறாங்க, ஏச்சி பழைக்கிறாங்க. எங்கேயோ ஒரு ஒன்னு ரெண்டு இடங்கள்ல, எங்கேயோ ஒரு சில இடங்கள்ல தவறா பெண்கள் நடத்தப்பட்டதுனால பெண்கள் எல்லாரும் தெருவுல திரியணும் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்தாங்க. இது வந்து ஒரு கேவலமான பொழப்பு. அத்தகைய நிலை இன்னைக்கு சமுதாயத்தினுடைய பெரும் சீர்கேடுக்கு வழிவகுத்து இருக்கு. சமுதாயம் மொத்தமும் சீரழிஞ்சு போயிருக்கு. ஒவ்வொரு பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பேர். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் சின்ன பையனா இருக்கும்போது பெண்களுக்குன்னு தனியா பள்ளிக்கூடம் இருக்கும், தனியா கல்லூரி இருக்கும். பெண்கள் ஆண்கள் கலக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சில எங்கேயாவது ஒரு எங்க ஊர்லயே ஒரு காலேஜ் ரெண்டு காலேஜ், ஒரு அது கூட தெரியல, இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாரும் கலந்து படிச்சாங்க. ஆனா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல எல்லாம் யாரும் கலந்துலாம் படிக்க கிடையாது. நிறைய காலேஜ்ல தனித்தனி காலேஜ் இருக்கும். பெண்களுக்குன்னு தனி கல்லூரி, ஆண்களுக்குன்னு தனி கல்லூரி, பெண்களுக்குன்னு தனி பள்ளிக்கூடம், ஆண்களுக்குன்னு தனி பள்ளிக்கூடம். அப்ப என்ன ஆகும்? அப்ப வந்து அதிகமான பிரச்சனைகள் கிடையாது சமுதாயத்துல. இப்ப பார்த்தா அப்படி இல்லை. இப்ப தனி பள்ளிக்கூடத்தை தேடுறது கஷ்டமா இருக்கு. சின்ன வயசுல இருந்தே ஆண்களையும் பெண்களையும் சேர்த்து படிக்க வைக்கிறாங்க, சேர்த்து இருக்க வைக்கிறாங்க. அப்புறம் எதை நீ எதிர்பார்க்க முடியும்? இவங்கதான் கட்டுப்பாடோட இருக்கணும், அந்த கட்டுப்பாட்டை நம்ம சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லி வாயில பேசுவாங்க. ஆனா எப்படி பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல வச்சா பஞ்சு நிச்சயமா பத்திக்கும். நெருப்பு பக்கத்துல வெண்ணெயை வச்சா வெண்ணெய் உருகும். இது வந்து இயற்கை. அதனாலதான் வேத கலாச்சாரத்துல விதிமுறைகள் கொடுக்கப்படும். இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது. பெண்கள் ஆண்களும் பெண்களும் சகஜமாக பழக கூடாது. இப்ப என்ன ஆகுது, எல்லாம் சினிமா பாக்குறான். சினிமால என்ன பாக்குறான், அரைகுறையா ட்ரெஸ் போட்டுட்டு எவ்வளவு ஒருத்தி வந்து ஆடுறது, இததான் ஒருத்தனும் பாக்குறான். அப்ப எங்க இருந்து ஒரு சமுதாயத்துல அமைதி இருக்க முடியும்? சமுதாயத்துல எங்க இருந்து மக்கள் வந்து உணர்ந்து கொள்ள முடியும்? தெருவுல போற பன்னிக்குட்டி, நிர்வாணமா போற பன்னிக்குட்டிக்கும் சினிமால நடிக்கிற நடிகைக்கு வித்தியாசம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா பன்னிக்குட்டி எவ்வளவோ தேவலாம், அதுக்கு தனக்கு உடை போடணுங்கிற அறிவு அதுக்கு கிடையாது. ஆனா மனுஷனா பிறந்திருக்கவங்களுக்கு தான் ஒழுங்கா உடை உடுத்தி கொள்ள வேண்டும், கற்போட இருக்கணுங்கிற அறிவு இருக்கணும். அப்படி அறிவற்ற பெண்கள் அல்லது ஆண்கள் எப்படி எடுத்துட்டாலும் சரி, அவங்க வந்து பன்றி குட்டிகளை விட கேவலமானவர்கள். உண்மையை சொன்னோம்னா இதுதான் வேத கால வாழ்க்கை. வேத கால வாழ்க்கை அப்படிங்கிறது சும்மா பன்றி குட்டிகளை போல வாழ்றதுக்கானது கிடையாது. பன்றிக்குட்டி பார்த்தோம்னா நல்லா நல்லா சாப்பிடும், சாப்பாட்டுக்கு அதுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்பெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் நவீன காலத்துல, நகரத்துல எல்லாம். அதனால நகர வாழ்க்கையில நீங்க பன்னிக்குட்டி பார்க்க முடியாது. கிராமத்துல பாத்தீங்கன்னா நிறைய பன்றிக்குட்டி இருக்கும். அந்த பன்னி என்ன பண்ணும், நல்லா காலையில போய் நல்லா கொழு கொழுன்னு சாப்பிட்டுரும். நல்லா சாப்பிட்டு கொழு கொழுன்னு வளரும். அவ்வளவு சக்தி அதுக்கு. அது சாப்பிடுற பொருள் வந்து அதுக்கு நல்லா சக்தியை கொடுக்கும், நல்லா கொழு கொழுன்னு வளரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு சில மனுஷங்க வந்து அந்த பன்னிக்குட்டியோ நல்லா கொழு கொழுன்னு இருக்கிறான், நல்லா சதம் இருக்கிறான்னு சொல்லிட்டு அதை சாப்பிடுவாங்க. கேவலமான மனுஷங்க. பன்னிக்குட்டி ஆனா நல்லா சாப்பிடும். அது சாப்பிட்டு என்ன பண்ணும், நல்லா சாப்பிட்டு கொழு கொழுன்னு உடம்ப வளர்த்தோம்னா நம்மளுடைய புலன்கள்லாம் ரொம்ப சக்தியோட இருக்கும். எப்போ ஒருத்தன் நல்லா சாப்பிட்டு கொழு கொழுன்னு வளர்க்குறானோ அப்ப அவனால வந்து புலன்களை கட்டுப்படுத்த முடியாது. அப்ப அவன் என்ன பண்ணுவான், அடுத்து காமத்துல ஈடுபடுவான். பன்னிக்குட்டி வந்து நல்லா சாப்பிட்டு என்ன பண்ணும், உடனே புலன் இன்பத்துல ஈடுபடும். வித்தியாசமெல்லாம் பார்க்காது. ஏதோ ஒரு பெண்ணுன்னு கிடைச்சா போதும். ஆண் பன்னிக்குட்டி, பெண் பன்னிக்குட்டி, பெண் பன்னிக்குட்டிக்கு ஆண் பன்னிக்குட்டி, அவ்வளவுதான். எந்த ஒரு வித்தியாசமும் பார்க்காது பன்னிக்குட்டி. அம்மாவா, குழந்தையா, சகோதரியா, ஒரு வித்தியாசமும் கிடையாது. எல்லாம் ஒண்ணுதான் பன்னிக்குட்டிக்கு. அது மாதிரி அந்த பன்னிக்குட்டி வந்து வாழ்க்கை வாழுது. மனிதர்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கானவர்கள் கிடையாது.
நாயம் தேக தேகோ பஜாம் நில்லோகே கிருஷ்டான் காமான் அர்ஹதே வித் புஜாம் தபோ திவ்யம் புத்திரகாயன சத்வம் சுத்தாத் யஸ்மாத் பிரம்ம சௌக்கியம் துவனந்தம். ரிஷபதேவர் தன்னுடைய மகன்களுக்கு சொல்றார். ரிஷபதேவர் அவருடைய மகன்கள் 100 பேர். அந்த 100 பேருக்கும் அவர் வந்து அறிவுரை கொடுக்கிறார். தேக தேகோ பஜாம் நில்லோகே, மனித பிறவி நீங்க வந்து அடைஞ்சிருக்கீங்க, யாருக்கெல்லாம் இந்த பிறவி கிடைச்சிருக்கு, பஜாம் நில்லோகே, இவங்க வந்து கஷ்டான் காமான், காமத்திற்காக அல்லது பௌதிக இன்பத்திற்காக கஷ்டப்படக்கூடாது. அந்த பௌதிக இன்பமானது வித் புஜாம், மலத்தை தின்றக்கூடிய பன்னி நாய்க்குட்டி கூட கிடைக்கும். பன்னிக்கும் நாய்க்கும் கிடைக்கிற சுகத்துக்காக ஒருத்தன் வந்து மனித வாழ்க்கையை உபயோகப்படுத்தக்கூடாது, மனித வாழ்க்கையை வீணடிக்க கூடாது. உபயோகப்படுத்துறது கிடையாது, வீணடிக்கிறது. மனித வாழ்க்கையானது தப்போ திவ்யம் புத்திரகாயன சத்வம், திவ்யமான தவங்கள் அதுல ஈடுபடுறதுக்கான சத்துவ குணத்துல ஒருத்தர் நிலை பெறணும். அதன் மூலமா ஒருத்தர் பிரம்ம சுகத்தை அடைய முடியும். இந்த புலன் இன்பத்தினுடைய சுவையில ஒருத்தன் இருக்கக்கூடாது. ஒருத்தன் வந்து தவங்கள்ல ஈடுபடணும். இதுதான் மனித வாழ்க்கை. மனித வாழ்க்கை அப்படிங்கிறது தபஸ்யாவுக்கான, அதுதான் ரொம்ப முக்கியம். அத்தகைய தபஸ்யம், சில நேரங்கள்ல தபஸ்யம் அப்படின்னா மக்கள் நினைச்சுக்கிறாங்க காட்டுல போய் உட்காந்து தவம் இருக்கிறது தான் தபஸ்யம் அப்படின்னு. கிடையாது. நம்ம காந்தாரி போய் என்னைக்கும் காட்டுல இருந்து Tapasya பண்ண மாதிரி நமக்கு தெரியல, அது மாதிரி எந்த ஒரு தகவலும் கிடையாது. ஆனா காந்தாரி இங்க வந்து தபஸ்வினின்னு சொல்லப்படுறாங்க. ஏன் காந்தாரி தபஸ்வினின்னு சொல்லப்படுறாங்க? ஏன்னா அவர்களுடைய கற்பு, அது ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான Tapasya. மனிதனானவன் அவன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விதிமுறைக்கு ஏற்ப நடக்கும்போது அது Tapasya. இதே தபஸ்யமானது எதற்காக? பிரம்ம சௌக்கியத்தை அடைவதற்காக. ஒருத்தன் வந்து இந்த விதிமுறைகள் எல்லாம் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் எல்லாம் எதுக்காக பயன்படுத்துறான்? அவன் வந்து ஆன்மீக முன்னேற்றத்திற்காக. Tapasya அப்படிங்கிறது ஆன்மீக முன்னேற்றத்திற்காக. நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பான். இன்னைக்கு வேலை செய்யறவன் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறான். அதுவும் குறிப்பா நவீன காலத்துல. முன்னாடி எல்லாம் 8 மணி நேரம் வேலை இருக்கும், அதுல வந்து 4 மணி நேரம் வேலை செய்வாங்க, மிச்சம் 4 மணி நேரம் அப்படியே ஃப்ரீயா இருப்பாங்க. இப்பெல்லாம் 8 மணி நேரம் வேலைன்னு சொல்றாங்க, ஆனா 12 மணி நேரம் வேலை வாங்குறாங்க. அந்த வேலையில ஒருத்தனை புழிஞ்சு எடுத்துடுறாங்க. ஒருத்தன் வேலையை விட்டு வெளியில வந்தான்னா தொங்கி போய் தான் வரணும். அப்படிதான் அவனை வந்து இருக்கிற ஒரு சுத்த ரத்தத்தை கூட உறிஞ்சி எடுத்துருவாங்க. இந்த அட்டைப்பூச்சி மாதிரி இன்னைக்கு இருக்கிற வேலையெல்லாம் அதை நீங்க வந்து விரட்டவும் முடியாது. அட்டைப்பூச்சி I don't know English. ஒரு பூச்சி ஒண்ணு இருக்கு. அது என்ன பண்ணும்னா நம்ம உடம்புல புடிச்சுக்கும். பொதுவா ஒரு சில நேரத்துல தொடையில புடிச்சுக்கும். தொடையில புடிச்சுக்குச்சுன்னா அப்படியே சின்னதா தான் இருக்கும். அப்படியே ரத்தத்தை உரியும் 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 பெருசாயிண்டே போகும். அது பாட்டுக்கு ரத்தத்தை குடிச்சுட்டே இருக்கும். அதை நம்மளால எடுக்கவே முடியாது. அப்படியே ஒட்டிக்கும், உடம்புல அப்படியே ஒட்டிக்கும். அதை நீங்க வந்து சில நேரங்கள்ல சதையை வெட்டி தான் அதை எடுப்பாங்க. ரொம்ப பலமான பூச்சியா இருந்ததுன்னா சதையை வெட்டி கூட எடுப்பாங்க. இல்ல கட்டையை வச்சு அடி அடின்னு அடிச்சு அதை நவுத்தணும். வலி தாங்க முடியாது. அட்டை பூச்சி மாதிரி அது பிடிச்சுட்டு இருக்கும். அது மாதிரிதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய வேலையெல்லாம். இன்னைக்கு ஒருத்தன் வேலைக்கு போறான்னா அட்டை பூச்சி மாதிரி அது அந்த வேலையை அவனால விடவும் முடியாது. அதே சமயத்துல அந்த அட்டைப்பூச்சியானது அவன ரத்தத்தை மொத்தத்தையும் குடிச்சுட்டு இருக்கு. ஒரு சொட்டு ரத்தம் விடாம ஒருத்தன் வந்து இன்னைக்கு வேலை பார்க்கறான், அவ்வளவு கஷ்டப்படுறான். ஒரு விதத்துல பார்த்தா தபஸ்யான்னு நினைக்கலாம். ஆனா அது தபஸ்யா கிடையாது. ஏன்னா அது அவனுக்கு பிரம்ம சௌக்கியம் தொணந்தம் அது வராது. அது அவனுக்கு துக்கத்தை தரக்கூடிய Tapasya அப்படிங்கிறது. ஒருத்தனுக்கு வெளியில பாக்குறது ஐயோ இவன் கஷ்டப்படுறானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அது வந்து உண்மையில ஒருத்தனுக்கு ஆனந்தத்தை தரக்கூடியது. இப்போ ஒருத்தன் வந்து தபஸ்யாவினுடைய ஒரு பகுதி என்னன்னா விரதங்கள் இருக்கிறது. உதாரணத்துக்கு சாப்பிடாம விரதம் இருக்கிறது. விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பொதுவா ஐயோ விரதமா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. அது வந்து ஆன்மீக முன்னேற்றத்துக்காக, இறுதியில ஒருத்தருக்கு வந்து நன்மையை கொடுக்கறதுக்காக. ஒருத்தர் வந்து ஸ்ரீல பிரபுபாதர் சொல்லியிருக்கார், krishna பக்தி இயக்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் 4 கட்டுப்பாட்டு விதிமுறைகளை கடைபிடிக்கணும். மாமிசம் சாப்பிடக்கூடாது, சூதாடக்கூடாது, போதை வஸ்துக்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது, தகாத பாலுறவு கூடாது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்கும் போது பல பேர் ஐயோ அவ்வளவு கஷ்டமா, என்னப்பா இது வாழ்க்கை, மாமிசம் கூட கிடையாது, ஒரு முட்டை கூட கிடையாதுங்கிறீங்களே, என்னையா இது வாழ்க்கை, டீ காபி கூட குடிக்கூடாதுங்கிறீங்களே, என்னப்பா இது வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா, இவ்வளவு Tapasya தேவையா, இவ்வளவு கஷ்டம் எடுத்துக்கணுமா, கடவுளை இப்படி கஷ்டப்பட்டு தான் கும்பிடணுமா, இப்படிலாம் நிறைய பேர் கேட்கறத நம்ம பார்க்கறோம். உண்மையில இதெல்லாம் கஷ்டம் கிடையாது, நமக்கு அது கஷ்டமா தெரியும். ஏன்னா நம்ம வந்து புலனின்பத்துல மூழ்கி கிடக்கும். புலனின்பத்துல மூழ்கி கிடக்கும் போது இயற்கையான விஷயங்கள் கஷ்டமானதா தெரியும், இயற்கை இல்லாத விஷயங்களை வந்து சகஜமா நினைக்கிறான். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எவ்வளோ பேர் ஒரு நாள் முழுக்க அவன் வந்து வேலை செய்யறான், கஷ்டப்பட்டு வேலை செய்யறான். ஆனா அவன் அதை வந்து கஷ்டப்படுறோங்கிறத உணராம இருக்கிறான்.
நம்ம வந்து இந்த விதிமுறைகளை கடைபிடி, நீ சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா அது கஷ்டமா நினைக்கிறான். அந்த அளவுக்கு மக்களுடைய மனமானது இந்த பக்கம் டியூன் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால நம்ம வந்து இந்த பக்கம் கொண்டு வரணும். பல நேரங்கள் அது கஷ்டம். நான் Tapasya அப்படிங்கிறது வந்து ஆன்மீக முன்னேற்றத்துக்காக என்ன நம்ம செய்யணுமோ அதை செய்யறது Tapasya. பக்தி தொண்டு செய்யறது கூட நமக்கு ஆரம்பத்துல Tapasya மாதிரிதான் இருக்கும். கஷ்டப்பட்டு செய்யற மாதிரிதான் இருக்கும். 16 மாலை ஜெபம் பண்ணணும் அப்படின்னா, ஐயோ 16 மாலையா, எப்படி ஜெபம் பண்றது? ஜெபம் பண்ணும்போது தூக்கமா வரும். தூங்காம ஜெபம் பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய தபஸ்யாவா நினைப்பாங்க. பாகவதம் கிளாஸ்ல உட்காந்து தூங்காம இருக்கிறதுனா அது ஒரு Tapasya. உட்காந்துரையும் தூக்கம் வந்துடும். பிரசாதத்துக்கு உட்காந்தோம்னா தூக்கம் வராது. யாராவது தூங்கி இருக்கமா என்னைக்காவது? எப்பயாவது என்ன. ஆனா பாகவதம் கிளாஸ்ல தூக்கம் அப்படிங்கிறது வரும். ஏன்னா நம்ம வந்து புலனின்பத்துலதான் நம்மளுடைய நாட்டம் இருக்கு. பாகவத் கதால நம்மளுடைய நாட்டம் இல்லை. Tapasya அப்படின்னா இதுல வந்து ஆர்வத்தோட இருக்கு. இது Tapasya. நம்ம வந்து கடினமானதா இருந்தா கூட இதுல வந்து ஈடுபடணும். நம்மளை வந்து ஆரம்ப நிலையில வலியுறுத்தி நம்ம இதுல ஈடுபடணும். அப்ப அது வந்து நம்மளை ஆன்மீகத்துல முன்னேற்றம். பல நேரங்கள்ல நமக்கு பிடிக்காது. Tapasya அப்படின்னா நமக்கு எது பிடிக்காதோ அதை செய்யறது. ஆக்சுவலி அதுதான் Tapasya. அது வந்து காலப்போக்குல அது நமக்கு பிடித்தமானது ஆகணும்.